Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், கணவனோ மனைவியோ யாராவது ஒருவர் காணாமல் போயிருந்தால், அவங்க காணாமல் போயிட்டு பல வருஷம் ஆகுதுங்க, அதனால் நாங்கள் திருமணம் செய்து கொள்ளலாமா, வேறு திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்கிறது. காணாமல் போன ஒருவரின் சொத்துரிமையை பற்றி முந்தைய பதிவில் நாம் தெரிஞ்சிருக்கோம். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருப்பது, காணாமல் போன ஒருவரை கண்டுபிடிக்கும் வரை காத்திருக்க வேண்டுமா அல்லது வேறு திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படிங்கிறத பற்றி தான். நீங்கள் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு 108 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராவது ஒருவர் காணாமல் போயிருந்தார், அவர் 7 வருடங்களுக்கு பிறகும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அவர் இறந்தவராக கருதப்படுவார் அப்படின்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அதன்படி நாம் என்னென்ன நடைமுறை செய்ய வேண்டும் என்று முந்தைய பதிவிலே சொல்லியிருந்தேன். மீண்டும் சுருக்கமாக தெரிவிக்கிறேன். காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்கலாம், இல்லை ஏபிஎஸ் கார்பஸ் பதிவு பண்ணலாம், பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுக்கலாம். இந்த மாதிரி பல நடவடிக்கைகளில் ஈடுபட்டு அவர் காணவில்லை அப்படிங்கிறத 7 வருடத்திற்கு பிறகு உறுதிப்படுத்தி கொண்டு நீதிமன்றத்திலிருந்து ஒரு உத்தரவு பெற்றுக்கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்க, இது சொத்துரிமைக்கு, திருமணத்திற்கும் கூட இது பொருந்தும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு ஒரு உறுத்தலாக இருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஒரு பொண்ணுக்கு திருமணம் செய்கிறாங்க, அவங்க திருமணத்தை முடித்து ஒரு மாதம் கூட முடியவில்லை. அந்த சமயத்தில் அந்த பெண் திருமணம் செய்திருக்கக்கூடிய நபர் வீட்டை விட்டு காணாமல் போய்விடுகிறார். அவர் காணாமல் போய் 1 வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, 3 வருடங்கள் கூட கடந்துடுச்சுங்க. ஒரு வயசு பொண்ணை நாங்கள் வீட்டில் வச்சுருக்கோங்க. இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதுனால 7 வருடங்கள் வரை நாங்கள் காத்திருக்க வேண்டுமா, அவர் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருமணம் செய்து கொள்ளலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். நிச்சயமாக நீங்கள் திருமணம் செய்து கொள்ள, இன்னொரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும், சட்டப்படி வருங்காலத்தில் சிக்கல் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வருடம் வரை உங்களால் காத்திருக்க, 7 வருடம் முடிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் அதற்கான ஒரு உத்தரவை பெற்று வந்து அவர் இறந்தவராக கருதப்படுவார். அந்த சமயத்தில் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் 7 வருடத்திற்கு உள்ளாக நீங்கள் செஞ்சுக்கணும் அப்படின்னா அது சிக்கலைத்தான் உண்டாக்கும். அப்படியே நீங்கள் விரும்பினால் திருமணம் முடிந்து மறுநாளே ஒருத்தர் காணாமல் போயிட்டு இருப்பாங்க, கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தங்க காணாமல் போயிருப்பாங்க. 1 மாதம் இருக்கலாம், 15 நாள் இருக்கலாம். இது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சூழ்நிலைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க அவங்களுடைய மகனோ மகளின் வாழ்க்கையை புதிதாக வடிவமைத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அது மாதிரி நினைக்கிறவங்க ஒரு விவாகரத்து வழக்கை பதிவு செய்யுங்க. நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரிக்கும். உங்களுடைய எதிர்த்தரப்பிற்கு விவாகரத்து தொடர்பாக ஒரு தகவலையும் அனுப்புவாங்க இல்லைங்களா? எதிர்த்தரப்பு நீதிமன்றத்திற்கு ஆஜராகக்கூடிய ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்க. ஆனால் எதிர்த்தரப்பு காணாமல் போயிருக்கிறதுனால அவங்க ஆஜராகவே மாட்டாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் யோசிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் ஒரு பர்சன் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கும் பொழுது காணாமல் போன ஒருவர் வரும் வரைக்கும் நீதிமன்றம் காத்திருப்பாங்களே தவிர உங்களுக்கு உடனடியாக விவாகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உத்தரவை பிறப்பிக்க மாட்டாங்க. ஆனால் ஜென்ரலாக இப்படியான ஒரு கேஸில் ஒருத்தர் விவாகரத்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கும் பொழுது எதிர்த்தரப்பு வரலன்னா எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ன்ற பேரில் விவாகரத்து கொடுத்துடுவாங்கன்றது உண்மைதான். ஆனால் இந்த மிஸ்ஸிங் கேஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் காணும் அப்படின்னா எப்போ வேணாலும் கிடைச்சிடுவார் இல்லைங்களா? 7 வருடம் வரைக்கும் எவிடன்ஸ் ஆக்ட் கொடுத்துருக்கிற பீரியட் டைம் படி பார்த்தாலுமே கூட 7 வருடம் காத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் வழக்குகளின் சூழ்நிலையை பொறுத்து நீதிமன்றம் முடிவெடுக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஒருவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற ஒரு எந்த தகவலுமே தெரியாமல் நீதிமன்றம் விவாகரத்திற்கான ஒரு உத்தரவை பிறப்பிப்பாங்களான்னு தெரியாது. ஏன் இதை நம்ம இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2-3 வருடங்கள் கடந்து விட்டது, இன்னொருத்தருக்காக நம்ம ஏன் காத்திருக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில உண்மையாகவே அந்த துணை கணவனோ மனைவியோ அவங்க யாருக்காவது இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருந்து வேறு யாரோடனாவது உறவில் இருந்து அவங்க குழந்தை குட்டிகளோடு எங்கோ ஒரு மாநிலத்தில் வசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு தெரிந்தாலுமே கூட உடனடியாக நீங்கள் வேறு திருமணம் செய்து கொள்வதை ஆர்வம் காட்டாதீர்கள். ஏனென்றால் இப்பொழுது அவர்கள் இல்லீகலாக ஒரு திருமணம் செய்து கொண்டு அந்த திருமணத்தில் அவர்களுக்கு ஒரு பிளவு ஏற்பட்டால் அடுத்ததாக முதல் தாரமாக இருக்கக்கூடிய உங்கள் பக்கம்தான் வருவாங்க. வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு திருமணத்தை முறித்து கொள்ளாமலேயே நீங்கள் இன்னொரு உறவில் ஈடுபட்டிருக்கீங்க, இல்லீகல் ரிலேஷன் சொல்லிட்டு உங்களை குற்றம் சுமத்துவார்கள். அப்படி ஒரு நிலை உங்களுக்கு உண்டாக வேண்டாம். அதனால் முறைப்படி நீதிமன்றத்தின் மூலம் ஒரு விவாகரத்து உத்தரவை பெற்ற பிறகே திருமணம் செய்து கொள்வது நல்லது. அடுத்த பதிவில் புதிய தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.